ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, டிசம்பர் 31, 2025. ஒவ்வொரு வருடமும் புத்தாண்டு தினம் வருகின்றது. காலம் கடந்து கொண்டே செல்கின்றது. வருடங்கள் கடந்து கொண்டே செல்கின்றன. சிலரது வாழ்க்கை ஏற்றத்தை நோக்கியும் சிலரது வாழ்க்கை அதற்கு புறம்பான திசையிலும் சென்று கொண்டிருக்கிறது. நாம் அனைவரும் பகவானுடைய குழந்தைகளாகிவிட்டோம், பிரம்மாவின் குழந்தைகளாகிவிட்டோம். நமது வாழ்க்கையில் நாளுக்கு நாள் முன்னேற்றம் இருக்கின்றது, ஊக்கம் மற்றும் உற்சாகம் இருக்கின்றது. பழைய வருடத்திற்கு நாம் விடை கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு பை பை கூறுவோம். என்ன நடந்ததோ அனைத்தும் சரியே. சிலருக்கு இந்த ஒரு வருடத்தின் வரலாறு மிக அழகானதாக இருந்திருக்கும். சிலருக்கோ அது முட்களால் நிறைந்ததாக இருந்திருக்கும். சிலருக்கு ஏற்ற இறக்கங்கள், சிலரது உறவுகளுக்கிடையே இனிமைத்தன்மை, சிலரது உறவுகளுக்கிடையே கடுமைத்தன்மை நிலவியிருக்கும். அனைத்தையும் மறந்து விடுவோம். புதிய வருடம், முதல் நாள், புதிய உற்சாகம், புதிய விஷயங்களை செய்வதற்கான ஆர்வம், இவையே நாம் ஞானி ஆத்மாக்களாக ஆவதற்கான பரம லட்சணங்களாகும். நாம் கடந்த காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடாது. அநேகர் கடந்த காலத்தில் வாழ்கிறார்கள். யார் உங்களுக்கு கெடுதல் செய்திருந்தாலும் பரவாயில்லை, அவ்வாறு நடந்திருக்கிறது. யாராவது கெடுதல் செய்திருக்கலாம், ஏமாற்றியிருக்கலாம். இப்போது அதனை சிந்தனை செய்து கொண்டிருப்பதால் துக்கமும் கஷ்டமும் தான் அதிகரிக்கும். எனவே அவர்களுக்கு மன்னிப்பு கொடுத்து விடுங்கள். நீயும் மகிழ்ச்சியாக இரு, உனக்கு நல்ல புத்தி கிடைக்கட்டும். மகான் ஆத்மாக்களுடைய அழகு இதுவே ஆகும். ஏனென்றால் நாம் பகைமை உணர்வை கொள்வோமானால், வெறுப்புணர்வை தாரணை செய்வோமானால் நமது மனம் கலக்கமடைந்து குழப்பமடைந்திருக்கும். உறவுகள் இன்னுமே மோசமடையும். மன்னித்து விடுவோம். நாமோ பிரபுவுடைய குடைநிழலுக்கு வந்துவிட்டோம். இதனை விட வேறு நமக்கு என்ன வேண்டும்? ஜனவரி 1ஆம் நாள் அழகான எண்ணங்களின் விதையை நம் மனதின் திரையில் விதைத்து விடுவோம். இந்த வாழ்க்கை என்பது அழகான விளைச்சல் நிலமாகும். இதில் உயர்ந்த எண்ணங்களின் விதையை விதைப்போம். அதன் மூலம் கிடைக்கும் பலனானது மிக அழகாக இருக்கும். என்ன விதைகளை விதைக்க வேண்டும் என்று யோசித்து பார்ப்போம். வரக்கூடிய வருடத்தில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். தலைகீழான விஷயங்களும் நடக்கலாம். ஆனால் பாபாவின் வெளிப்பாடு என்பது நடந்தே தீரும்.
அதிகாலை கண் விழித்ததும் பாபாவுக்கு குட் மார்னிங் கூறிவிட்டு அவரது வரதான கரத்தை நம் தலைமீது அனுபவம் செய்வோம். அவரது அன்பு நிறைந்த சக்தி வாய்ந்த திருஷ்டி பெறுவோம். ஒவ்வொரு நாளுமே நாம் பாபாவிடம் திருஷ்டி பெற்று முழு உலகிற்கும் திருஷ்டி கொடுக்க வேண்டும். பாபாவிடமிருந்து ஆசிர்வாதங்களையும் வாழ்த்துக்களையும் பெற வேண்டும். அழகான எண்ணங்களால் தன்னைத்தான் நிரப்பிக் கொள்வோம். யார் விதியை உருவாக்குபவரோ, யார் வள்ளலானவரோ, யார் வரங்களின் வள்ளலோ, நான் அவரது குழந்தையாவேன். நான் அனைவருக்கும் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். நான் இந்த உலகில் அனைவரிலும் பெரிய அதிர்ஷ்டசாலியாவேன். தடைகளை அழிப்பதற்கான சக்தியை பாபா எனக்கு வழங்கியிருக்கிறார். எனது வாழ்க்கையின் அனைத்து தடைகளும் விரைவாக அழிந்துவிடும். சுகங்களால் நிறைந்த, வெற்றியினால் நிறைந்த, ஆனந்தம் மற்றும் அன்பினால் நிறைந்த வருடம் எனக்காக வந்து கொண்டிருக்கிறது. அது எனக்கு வரமாக வந்து கொண்டிருக்கிறது. நாம் நமது காரியங்களை வேகமாக நிறைவேற்றுவோம். எனவே முழு வருடத்திற்காக திட்டமிடுவோம். யார் உயர்ந்த முயற்சியாளர்களோ, யார் வெற்றிமணி மாலையின் மணியானவர்களோ அவர்கள் ஒவ்வொரு மாதத்திற்காக திட்டம் தீட்ட வேண்டும். லட்சியத்தோடு திட்டமும் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். பெரிய பெரிய திட்டங்கள் வேண்டாம். 3 பாயிண்ட்டுகளுடைய திட்டம், அதிகத்திலும் அதிகமாக 5 பாயிண்ட்டுகள் கொண்ட திட்டம் தீட்டுவோம். அதில் முழுவதுமாக சமர்ப்பணமாகி விடுவோம். முழு விசையோடு முயற்சி செய்வோம். 20 நகங்களின் விசையோடு செயல்படுவோம். எனவே அதிகாலை எழுந்து அழகான எண்ணங்களால் தன்னைத்தான் சார்ஜ் செய்து கொள்வோம். தனக்காக ஏதாவது விரதத்தை எடுத்துக்கொள்வோம். வரக்கூடிய வருடத்திற்காக அழகான எண்ணங்களின் விரதத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த வருடத்தில் நான் இதனை செய்ய போகிறேன், இதனை செய்ய மாட்டேன். தனது ஏதாவது ஒரு பலவீனத்தை சதா காலத்துக்காக அழித்து விடுவதற்கான எண்ணம் வைப்போம். அப்படிப்பட்ட உறுதித்தன்மை கொண்ட ஆத்மாக்களுக்கு பாபாவின் மிகுந்த உதவி கிடைக்கப்பெறுகிறது. இந்த வருடம் உண்மையில் நமக்கு மிக உயர்ந்த பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நன்றி. ஓம் சாந்தி.